So hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆஃப்டர் எ லாங் டைம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா,
எதையாச்சும் சொல்லியா?
எனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நான் வந்து நடுவில் நிறையா நாள் வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கிட்ட, ஒன் ஒன்றரை மாதம் கிட்ட நான் வந்து வீடியோஸ் இன்ஸ்டாகிராமில் எதுவுமே ப பண்ணலை, ட்ராயிங் வீடியோஸ் எதுவுமே போடல. அதுக்கான காரணம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
என்னையாச்சு என்னாச்சு?
பிபி வந்து ஹை லெவலில் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி பிபி வந்து இரநூத்தம்பது கிட்ட தாண்டி போயிடுச்சுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஆயிடுச்சு. ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியல, உட்காந்து வரைய முடியல, எதுவுமே பண்ண முடியல, சாப்பிட முடியல, நிற்க முடியல, தூங்க முடியல. ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
அப்புறமா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணி அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த நடுவில் ஒரு அந்த ஃபுட்டேஜ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய சேனல் என்னோடய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபுட்டேஜ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும் அப்படின்லாம். அதுக்கப்புறமா வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கடைசியாக வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு என்னை அட்மிட் பண்ணி இப்போ எல்லாமே க்யூர் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் என்னென்னா, கரெக்டான முறையில் கரெக்டான நேரத்தில் சாப்பிடணும், அதுக்கப்புறம் கரெக்டான கரெக்டான நேரத்தில் தூங்கணும்,
ராத்திரி தூக்கம்.
விடிஞ்சிருங்க. நீங்க வேற சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறது ஒரே கோரஸா இருக்குன்னா பாத்துங்களேன், அப்புறம் எப்படி தூக்குறது?
எல்லார்ட்டையும் பேசணும், எல்லார்ட்டையும் ஹாப்பியாக பேசணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கூடாது, ரொம்ப கோவப்படக்கூடாது. இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி முக்கியமாக இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்லலாம் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா,
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம்.
முக்கியமாக இந்த மாதிரி சேனல்கள்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அது ரொம்ப டேஞ்சர், ஓகேங்களா? ஏன்னா ஒரு விதமான நம்ம உடம்புல வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு சேனல்ஸ் வந்து பார்க்குறீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்றத வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்னா, நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கே தெரியாமல் நாக்கில் எச்சி ஊறும், ஓகேங்களா? அதை நீங்கள் உடனே வாங்கி சாப்பிட்டா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு.
ஆனால் சாப்பிடாம சரி ஓகே நாளை பின்ன வாங்கிக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டிங்கன்னா அது ப்ராப்ளம் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் சேனல் ஓப்பன் பண்ணாலே ஆர்ட்டு சம்மந்தமான இது வராது, ஓகேங்களா? ஏன்னா நான் பார்க்குறது அந்த மாதிரி சேனல் தான் எனக்கு வந்து சஜஷனில் வரும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன ஆகும்னா, அந்த மாதிரி சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வீடியோ எடுத்து போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நான் பார்த்ததுனால தான் எனக்கு வந்து உடம்புல எ அதாவது எச்சி ஊறி நான் அது டைமுக்கு சாப்பிடாம அந்த மாதிரி இருந்து இருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகிருக்கு. ஓகேங்களா? எனக்கு சரியான தூக்கம் இல்லை. ஏன்னா நம்ம நம்ம சேனலுக்காக வந்து எடிட்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ட்ராயிங் பண்ணுறது, அன்டைமில் வந்து தூங்குறது, அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி, ஏன் பன்னெண்டு மணிலாம் இல்லை, ஒரு த்ரீ ஓ கிளாக் ஃபோர் ஓ கிளாக்லாம் நான் கண் முழிச்சு வேலை பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக என்னோடய ஜேர்னியே இப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இன்னொன்று சொல்லணுன்னா, இந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்குல்ல, ஃப்ரைட் ரைஸ் அதை மட்டும் சாப்பிட்றாதீங்க. ஏன்னா கூல்ட்ரிங்கு கண்டிப்பாக குடிச்சிடவே குடிச்சிடாதீங்க. பாட்டிலில் கொடுக்குறாங்கல்ல அந்த கூல்ட்ரிங்கு குடிக்கவே குடிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக அந்த மாதிரி குடிச்சு குடிச்சு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு அன்டைமில் தூங்குறது, இது எல்லா எல்லாமே தான் என்னோடய ப்ராப்ளத்துக்கான. நான் நான் அந்தளவுக்கு ஏன் சொல்கிறேன்னா, ஏன் ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நான் ரொம்ப டேஞ்சர் ஜோனுக்கு போயிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுருந்தோம்னா வேறு ஏதாவது நடந்திருக்கும். ஓகேவா? அதை டப்புன்னு கவனித்ததுனால, அதை அந்த படங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, டைமுக்கு கூப்பிட்டு வந்திருந்தால் காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அந்த ஜோனுக்கு போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி பரவாயில்ல, நமக்கு டைமுக்கு போயிட்டோம். ஓகேங்களா? அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஓகேங்களா? It's a medical miracle மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? என்னை பார்த்த டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரே வார்த்தை தான், என்ன ப்ராப்ளம்னு தெரியல அப்படின்றாங்க. ஸ்கேன் எடுத்தாச்சு, இசிஜி எடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, ஆனால் என்ன ப்ராப்ளம்னு மட்டும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு வழியாக அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை வந்து அட்மிட் பண்ணி அவங்க வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி, அவங்களுமே ஸ்டார்டிங்கில் க தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சி அதை வந்து இது பண்ணிட்டாங்க. அது வந்து எப்படியோ நம்மளை நம்மளுக்கு வந்து இறைவனோட அருள் இருக்கிறதுனால நம்ம வந்து எப்படியோ சேவ் சேவ் ஆகிட்டோம். இந்த மாதிரிலாம் பண்ணதுனால தான் எனக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னு சொல்ல வரேன். நீங்களும் நீங்களுமே புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுங்கள். அந்த மாதிரி சேனல்ஸ்லாம் நீங்கள் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. சும்மா ஒரு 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 வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்தா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிலேயே உட்காந்து பார்த்துட்டே இருந்து அந்த ஃபுட்டை சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிலாம் நம்ம போனோம்னா அது ப்ராப்ளம் ஆகிடும்.